புதிய பாடசாலை தவணை இன்று ஆரம்பம். கடலில் நீராடச் சென்ற உக்ரைனியர் உயிரிழப்பு, இரு சிறுமிகள் மீட்பு. யோஷித ராஜபக்ஷ இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர். முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு அநுர அரசில் நடந்த அநியாயம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதலாம் தவணை இன்று ஆரம்பமாவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முதலாவது தவணை மூன்று கட்டங்களாக நடைபெறுவதோடு முதல் கட்டம் இன்று முதல் மார்ச் பதினான்கு வரை நடைபெறும். முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் ஒன்று முதல் பதினொன்று வரையிலும், மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தொன்று முதல் மே ஒன்பது வரையிலும் நடைபெறும் என்று கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. காலி அகுங்கல கடற்கரையில் நீராடச் சென்ற மூன்று வெளிநாட்டவர்கள் கடல் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போன நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்டவர்களில் இரு சிறுமிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. அப்போது அங்கு கடமையாற்றிய போலீஸ் பரிசோதகர் மனோஜ் ஆரியரத்ன, போலீஸ் கான்ஸ்டபிள் சங்கீத் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் துளஞ்செயா ஆகியோர் அவர்களை மீட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தில் மீட்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு வயதான உக்ரைனிய நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிர் பிழைத்த இரு சிறுமிகளும் பதிமூன்று மற்றும் பதினேழு வயதுடைய உக்ரைனியர்களாவர். உயிரிழந்தவரின் சடலம் பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அகுங்கல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பண மோசடி குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட யோஷித ராஜபக்ஷ இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ நேற்று முன்தினம் காலை பண மோசடி குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷ கொழும்பு குற்ற புலனாய்வு துறைக்கு அழைத்து வரப்பட்டார். சுமார் நான்கு மணி நேரம் விசாரணைக்கு பின்னர் கொழும்பு அழுத்கம எண் ஐந்து கூடுதல் நீதவான் பவித்ரா சஞ்சீவினி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்நிலையில் யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதில் ஜனாதிபதிக்கோ அல்லது பொது பாதுகாப்பு அமைச்சருக்கோ எந்த தொடர்பும் இல்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க நேற்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேன்முறையீட்டு நீதிபதிக்கான தனது பதவி உயர்வு குறித்து அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்தது. அது தொடர்பில் கண்டுகொள்ளாத அரசு நீதிபதி இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக வடக்கின் சிவில் சமூகங்கள் குற்றம் சுமத்தி வருகின்றன. இலங்கையின் சிறந்த நீதிபதிகள் ஒருவரும் தற்துணிவாக அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது தீர்ப்புகளை வழங்கி நீதியை எதிர்பார்த்த மக்களை ஆற்றுப்படுத்திய நீதிபதி இளஞ்செழியனுக்கு பாரபட்சமான வகையில் இந்த அரசு பதவி உயர்வு வழங்காமல் பழிவாங்கியுள்ளது என்ற குற்றச்சாட்டும் இதன்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனத்தில் நீதியரசர் எம் டி எம் லபார் புறக்கணிக்கப்பட்டது ஏன் என்றும் சில கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் ஆசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தாமை சிறுபான்மையினருக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் என்றும் குற்றச்சாட்டியுள்ளார்.